கண்ணா எல்லாரும் கவனிங்க. கிளிக்கு ஒரு கடிதம் எழுதுங்களேன் அப்படின்னு நம்ம ஒர்க் புக்கில் ஒரு கொஸ்டின். அதுக்கு வந்து இளந்தென்றல் எழுதியிருக்கா சூப்பரான ஒரு கடிதம். அன்பிற்குரிய கிளி, கிளி நீ நலமா? நாங்கள் நலம். உன் நிறம் மிகவும் எனக்கு பிடிக்கும், அதனால் உன்னையும் எனக்கு பிடிக்கும். புள்ளி வைக்கணும். இம்மு. ஆ நீ பழத்தை கொத்தி தின்னுவது எனக்கு மிகவும் பிடிக்கும். இம் போடணும், புள்ளி வைக்கணும். உன் பெயர் பச்சை கிளி, புள்ளி வைக்கணும். சரியா? இப்படிக்கு இளந்தென்றல். கிளாப் பண்ணுங்கம்மா, எல்லாரும் நல்லா கிளாப் பண்ணுங்க. நலமா? நாங்கள் நலம். இங்கேயும் ஃபுல் ஸ்டாப் வைக்கணும், புரியுதா? இங்கேயும் ஃபுல் ஸ்டாப். எந்தெந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப் வைக்கணுமோ அங்கெல்லாம் என்ன பண்ணணும்? முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய இடத்துல முற்றுப்புள்ளி வைக்கணும். சரியா? ம் கண்ணு கவனிங்க. பிரசாந்தினி வந்து அழகாக கிளிக்கு வந்து கடிதம் எழுதியிருக்கிறா. அன்பிற்குரிய கிளி, அழகான கிளியே நீ நலமா? நீ அழகாக கொஞ்சி பேசுவது எங்களுக்கு மிகவும் பிடிக்கும். உனக்கு பிடித்த கொய்யா பழம் எனக்கு பிடிக்கும். எங்கள் தோட்டத்தில் கொய்யா மரம் உள்ளது. அதில் நிறைய கொய்யா பழங்கள் உள்ளன. நீயும் வந்தால் நாம் இருவரும் சேர்ந்து உண்ணலாம். உன் வரவுக்காக காத்திருக்கிறேன். நன்றி. இப்படிக்கு ரா பிரசாந்தினி. சூப்பராக எழுதியிருக்காளா? ஆ, கிளாப் பண்ணுங்க எல்லாரும். ஒவ்வொருத்தரோட கற்பனையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், சரியா? அதனால் நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளுடைய மனசுக்கு நம்மளுடைய அறிவுக்கு என்ன தோணுதோ அதை நம்ம எழுதலாம், சரியா? ஆ, ஒரு கடிதம் எழுதுறது தான், ஒரு கற்பனை தான். கிளிக்கு நம்ம ஒரு கடிதம் எழுதுகிறோம், ஒரு கற்பனையாக எழுதுகிறோம், ஓகேவா? ஆ, இன்னும் நிறையா பேர் கற்பனையாக இந்த மாதிரி எழுதிட்டு வரலாம், சூப்பராக எழுதலாம், ஓகேவா? புரிஞ்சிச்சா இப்போ? ஆ, எழுதிட்டு வாங்க பார்க்கலாம். எத்தனை பேர் எழுதிட்டு வரீங்க? உங்கள் கற்பனை திறனை இதில் பார்க்கலாம்.